பாப்பா பேர் வந்து மோனிகா, வயசு இருபது வயசாகுது. ஆல்ரெடி நான் பார்த்த அஹ், இதுதான் எங்கள் சென்டருக்கு வந்துட்டு இருந்தது. இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மசில் வீக்னஸ் தான் ஃபுல்லாகவே, சிபி வித் மைல்டு இது பிளாசிட்னு சொல்லுவாங்க. மசில் டோன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான எக்ஸசைஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னென்னா இது வந்து ஆங்கிள் ஆங்கிள் வந்து இப்படி ஃபுல்லாக ஃப்ரண்ட் அண்ட் இப்படி பண்ணுறது ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் ரிஜிட்டாக ரிஜிட்டாக பண்ணிட்டு இப்படி வேகமாக பண்ணணும். ஃபுல்லாக பண்ணும்போது மசில் டோன் இன்க்ரீஸ் ஆகும். மசில் டைட்னஸ் இருந்தால் ஸ்ட்ரெச்சிங் சொல்லுவாங்க. இது வந்து ஸ்ட்ரென்தனிங் பண்ண மசில் டோன் கம்மியாக இருக்கிறனால ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும். ஸ்ட்ரென்தனிங் பண்ணும்போது ரிப்பீட்டேஷன், மூவ்மெண்ட் ரிப்பீட்டேஷன் எத்தனை வாட்டி பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி மசில் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இது ankle exercise sir, flexion and dorsiflexion, plantar flexion and dorsiflexion பண்ணுற மூவ்மெண்ட் நிறைய கொடுக்கணும். கொடுக்க கொடுக்க இந்த டோன் மசில்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், மசில் டோன் இங்கே இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா hip joint, hip and flexion and extension சொல்லுவாங்க. இது இதுவும் அவளுக்கு வந்து ரொம்ப ஃப்ளாஃபி தான் இருக்குது, வீக்னஸாக இருக்குது. இந்த வீக்னஸ் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து ஜஸ்ட்டு பேசிவ் மூமெண்ட்ஸ் கொடுத்து ஒரு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் கொஞ்சம் வேகமாக பண்ணி மசில் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறது. ஃபிஃப்டீன். தென் அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஆக்டிவாக பண்ணான்னா ரெசிஸ்டர் கொடுத்து மசில் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறோம். கொஞ்சம் தள்ளுமா, புஷ் பண்ணு, எட்டி உத, எட்டி உத. ம் இந்த மாதிரி அவ ஃபோர்ஸ்க்கு அகைன்ஸ்டாக நம்ம ஃபோர்ஸ் கொடுத்து மசில் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறோம். புஷ், நல்லா தள்ளு, நல்லா தள்ளு, இன்னும் நல்லா வேகமாக தள்ளு, நல்லா வேகமாக தள்ளு, நல்லா வேகமாக தள்ளு, புஷ், இன்னும் நல்லா வேகமாக தள்ளு, புஷ். இந்த மாதிரி ரெசிஸ்டர் கொடுக்க கொடுக்க மசில் பவர் இன்க்ரீஸ் ஆகும். புஷ். இது வந்து ரிப்பீட்டேஷன் வந்து ஒரு மூணு வாட்டி பண்ணணும். ஒரு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு மூணு வாட்டி பண்ணணும். புஷ், தள்ளு, தள்ளு, நல்லா புஷ் பண்ணு, நல்லா புஷ் பண்ணு, நல்லா புஷ், நல்லா புஷ், நல்லா புஷ், நல்லா புஷ்.
நல்லா புஷ். Okay, relax. இது வந்து குவார்டர் ஸ்ட்ரென்தனிங்கு. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நைன்டி டிகிரி வச்சுட்டு இதுக்கு மேலே லிஃப்ட் பண்ணி லிஃப்ட் பண்ணி பண்ணணும். இது பண்ணும்போது கெயின்ஸ் ரெண்டுமா வரும். ஒன்று ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சிங் ஆகும், குவார்டர்ஸ் மசில் ஸ்ட்ரென்தனிங் ஆகும், தை மசில் ஸ்ட்ரென்தன் ஆகும். சரிங்களா? இது முதல்ல நம்ம பேசிவாக பண்ணிடணும். எது பண்ணாலுமே இவளுக்கு முதல்ல நம்ம பேசிவாக பண்ணிட்டு தென் அதுக்கப்புறம் ஆக்டிவ் அசிஸ்டர் ரெசிஸ்டர் ரெண்டுமே கொடுக்கணும். ம் நல்லா தூக்குமா? ம் இப்போ அவளை பண்ணும்போது நல்லா ஈஸியாக தூக்குவான். அப்போ ரெசிஸ்டர் கொடுத்து மசில் பவர் குவார்டர்ஸ் மசில்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம். இப்போ இது பண்ணுறதுனால என்னென்னா, இப்போ அவளால் படிக்கட்டு ஏறத்துக்கு கீழே இருந்து கால் மேலே தூக்குறதுக்கு யூஸ் ஆகும். தூக்கு, அப் டவுன், நல்லா மேலே தூக்கு,
தூக்கு மோனிகா.
Okay down, up down,
சிரிக்கக்கூடாது, அமைதியாக பண்ணணும்.
அப்
அண்ணா
down, up down, up. நல்லா மேலே தூக்கு, மேலே தூக்கு, நல்லா
கை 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 அந்த பக்கம் வச்சுக்கோ மோனிகா.
மேலே தூக்கு, டவுன், அப்,
கால் மேலே தூக்குங்க, கை அந்த பக்கம் எடுத்துக்கோ. ம்
நல்லா மேலே தூக்கு, டவுன், அப்
ம் தூக்கு தூக்கு, அங்கே பாரு.
டவுன், அப்,
ம்.
மேலே தூக்கு, மேலே தூக்கு.
தூக்கு தூக்கு தூக்கு.
சிரிக்கக்கூடாது. சார் என்ன சொல்கிறாங்க செய்யணும். முடிஞ்சா இல்லை.
தெரப்பி தானே பண்ணுறாங்க, கவனமாக பண்ணணுன்னா. ம்
இங்கே பாரு, என்ன செய்கிறாங்க பாரு. சார் என்ன செய்கிறாங்க பாரு. மாமா சார்.
ம் ம் மேலே தூக்குமா?
தூக்கு தூக்கு மோனிகா.
ம் டவுன்,
நான் கீழே போடு, கீழே.
நல்லா மேலே தூக்கு. ம் டவுன், நல்லா மேலே தூக்கு. ஓகே டவுன், நல்லா மேலே தூக்கு. ஓகே டவுன், நல்லா மேலே தூக்கு. ஓகே டவுன், நல்லா மேலே தூக்கு.
தூக்கு தூக்கு தூக்கு.
ம் டவுன், நல்லா மேலே தூக்கு.
இது எத்தனை டைம் சார் பண்ணணும்?
ஓகே டவுன். இது வந்து பதினஞ்சு வாட்டி அதே மாதிரி தான்.
அதே மாதிரி. ம்
நீங்கள் இப்போ ஃபிஃப்டீன் டைம்ஸ் நல்லா ரிப்பீட்டடாக பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக தடுத்தா நல்லா தூக்கலாம்.
ம் அந்த இடத்துல நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும், பிடிச்சிக்கணும்.
இங்கே பிடிச்சிக்கணும், ப்ரெஷரில் எதுவும் கொடுக்க வேண்டாம்.
ம் ஜஸ்ட் இப்படி பிடிச்சிக்கணும்.
ஜஸ்ட் வந்து இது வந்து இந்த ஹிப்பை நீங்கள் லாக் பண்ணிடுறீங்க.
ஆ ஆ ஆ
வெறும் முழங்காலுக்கு மட்டும் தான் ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறீங்க.
ஸ்ட்ரென்த்தில். ம் சரி சரி.
இது ஒரு ஒரு இது பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேலே அப்படி தூக்கி நிற்க வைக்கணும். இது பண்ணாலும் குவார்டர் ஸ்ட்ரென்தனிங் ஆகும்.
ம்
மூணு விதமாக இருக்குது, மூணு பண்ணலாம். ஒன்று ஆஃபில் பண்ணுறது, இது வந்து ஆஃப்லைனில் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க.
ம் ஆ ஆ காலை நீட்டிட்டு.
இது ஃபுல்லு.
ஆ
மேலே தூக்குமா காலை?
கால் தூக்குங்க மோனிகா, மேலே.
தூக்கி ஹோல்ட் பண்ணி கடை வச்சுக்கோ. இந்த ரேஞ்சு தான், ஒரு அடி.
ம்
One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax.
இது ஒரு மூணு வாட்டி ஜாயிண்ட் வந்து கரெக்டாக நேராக வரதுக்காக.
சரி.
இது வந்து ஒரு பதினஞ்சு கவுண்ட்ஸ் இந்த மாதிரி தள்ளி தள்ளி பண்ணிட்டு அப்புறம் அவளை பண்ணும்போது கொஞ்சம் நம்ம தடுத்து பண்ணணும்.
தடுத்து. ம்.
ம் one two three four five six seven eight nine ten. இப்போ அவன் தள்ளும்போது நம்ம அகேன்ஸ்டாக அதை பிடிக்கும். தள்ளுமா, வெளியே சை வெளியே அவுட் பண்ணி இப்படி வெளியே தள்ளு தள்ளு.
வெளியே தள்ளு தள்ளு. ஆ ஆ.
இப்படி தள்ளும்போது கொஞ்சம் லைட்டாக ரெசிஸ்ட் கொடுத்தோன்னா கொஞ்சம் மசில் பவர் இங்கே தள்ளு,
ம். தள்ளும்போது நம்ம கொஞ்சம் பிடிச்சிக்கணும் அப்படியே.
நம்ம கொஞ்சம் பிடிச்சிக்கணும்.
ம் ம்.
தள்ளு.
தள்ளுங்க மோனிகா.
இது இப்படியும் பண்ணலாம். ரெண்டு விதமாக இருக்குது. இதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் கிராவிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது பூ பூமியை ஒத்து பண்ணுறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ம்.
இன்னும் நல்லா பவர் வேணும்னா அவளை சைடில் திரும்ப சொல்லிட்டு சைடில் திரும்பு,
திரும்பி படுத்துக்கோங்க மோனிகா.
திரும்ப அப்பாவுக்கா திரும்பு.
மோனிகா இந்த பக்கம் திரும்பி படுங்க.
டர்ன்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ ஆ.
ம் கால் நீட்டிக்கோ.
கால் நீட்டிக்க, நல்லா நீட்டிக்க.
இப்படி வச்சுட்டு இப்படியும் பண்ணலாம். இந்த இந்த மாதிரியும் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இது வந்து பூமிக்கு அகைன்ஸ்டாக பண்ணுறது, புவியீர்ப்பு கிராவிட்டி அகைன்ஸ்ட் போக சொல்லுவாங்க.
ஆ ம்.
மேலே தூக்குமா,
மேலே தூக்குங்க, மேலே தூக்குங்க.
கால் மேலே தூக்கு.
கால் மேலே தூக்கு, காலை காலை கால்.
தலையில காலத்துக்கு
ம் இந்த மாதிரி அவளை வந்து பண்ண சொன்னீங்கன்னா ஹிப் நல்லா ஸ்டெபிலிட்டியாக இருக்கும், இந்த கால் ஆடாமல் இருக்கும்.
ஆ ஆ. சரி சரி சரி. ம்.
தலைக்கீழ.
நேரா நேரம்
படுத்துக்கோ படுத்துக்கோ.
ஃபிங்கர் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி மூடுறதுனால இந்த ஃபிங்கர் கிராப்ஸிங் சொல்கிறது பிடிக்கிறதுக்கு நல்லா இதுவாக இருக்கும். அதை வந்து திங்ஸ் வச்சு பண்ணோம்னா ஃபிங்கர் எக்ஸசைஸ் கிரிப்பாக இருக்கும், அது பிடிச்சி பண்ணலாம். பால் பண்ணலாம், க்ளே பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஃபைன் மோட்டர் ஆக்டிவிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகும். இது மொத்தமாகவும் பண்ணலாம், குரூப்பாகவும் பண்ணலாம். குரூப்புன்னு சொல்லுவாங்க இது பேர். எல்லாத்துக்கும் ஒரே டைமில் பண்ணுறது.
ம்.
அப்படி இல்லைன்னா இன்டி இண்டிவிஜுவலாகவும் பண்ணலாம். ஒரு ஒரு ஃபிங்கராகவும் நல்லா மடக்கி ஃப்ளெக்ஸ் பண்ணி ஃப்ளெக்ஸ் பண்ணி நீட்டுறது ஃப்ளெக்ஸ் அண்ட் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க.
விட்டுறது.
இந்த மாதிரி தனித்தனியாக பண்ணலாம்.
அது பால் கொடுத்து கூட இந்த இப்படி இப்படி பண்ணலாம்.
பாலை கொடுத்தும் பண்ணலாம், ஸ்வீஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. பால் அழுத்தும் போது உங்களுக்கு வந்து ஃபைன் மோட்டார் நல்லா கிரிப் கிடைக்கும், அழுத்தம் கிடைக்கும்.
ஆமாம். ஆ.
கிரிப் இருந்தால் தான் பாட்டில், தண்ணி பாட்டிலோ இல்லை தண்ணி பிடிக்கிறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு பொருளை பிடிக்கிறதோ இல்லை ராடு மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பிடிக்கிறதோ எதுக்காக இருந்தாலும் தேவைப்படும் அது.
அதான் அந்த கை இதுவாக இருந்தால் தான்.
ம் கை ஷேக்கிங் இல்லாமல் கிரிப்பிங் நல்லா இருக்கும், பிடிமானம்.
ம்.
இப்போ வாக்கரே பிடிக்கணும்னா கூட இந்த இதை பண்ணாதான் நல்லா கிரிப்பாக இருந்தால் தான் வாக்கரை பிடிச்சி நிற்க வைக்கவோ நடக்க வைக்கவோ யூஸ் ஆகும்.
ஆமாம்.
அந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து எக்ஸசைஸு. ஆக்டிவாக நீங்களாக பண்ணணும்னா பேப்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா, பேப்பரை கிழிக்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வந்து மாவு பிசைய சொல்லலாம். அப்புறம் கல், கருங்கல் இல்லை கூழாங்கல் இல்லை கோலி போட்டுட்டு அதை இப்படி பிக் பண்ணி எடுக்க சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ், ஃபைன் மோட்டார் ஆக்டிவிட்டிஸும் நிறைய
கையில் எடுத்து எடுத்து போடணும்.
அதான் சொல்லுவோம்,
இருக்குது.
ம்.
அரிசிகளால்
அது ஒன்று சின்னதாக, இது வந்து இன்னும் ஃபைன்னா சின்னதாக எடுக்கணும்னா அரிசியும் பருப்பும் ஒன்றா போட்டு தனித்தனியாக பொறுக்கி எடுக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி எடுக்க சொல்லுவாங்க.
பெருக்கி எடுக்க சொல்ல.
கோதுமை இதெல்லாம்.
ம்.
நான் பண்ணுறது மொத்தமாக குரூப்பாக ஒரு எல்லாமே ஒரே இதில் வர மாதிரி வரும்.
ம்.
தனித்தனியாகவும் பண்ணலாம், குரூப்பாகவும் பண்ணலாம்.
பண்ணணும். ம். பண்ணுங்க.
அப்புறம் பண்ணுறது ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் அண்ட் ஃப்ளெக்ஷன் இது. ம் தள்ளுமா, நல்லா தள்ளு,
தள்ளு தள்ளு தள்ளு.
நல்லா தள்ளு, நல்லா தள்ளு.
ம்.
மடக்கி மடக்கி, கை மட தள்ளு, கை மட தள்ளு, தள்ளு, நல்லா தள்ளு, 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 நல்லா தள்ளு, தள்ளு, நல்லா தள்ளு, தள்ளு, தள்ளு.
அந்த அந்த கையை கீழே பிடிச்சிக்கிட்டு இந்த இது பண்ணி ப்ரெஸ் பண்ணி தள்ள சொல்லணும்.
ஆ இது பிடிச்சிக்கணும். இதை பிடிச்சிட்டு வெறும் இது கை பிடிக்கலன்னா மற்ற மூமெண்ட் வரும், எல்போ மூமெண்ட் வரும்.
ம்.
நமக்கு தேவை ரிஸ்ட்டு மட்டும்தான். அதனால இதை பிடிச்சிட்டு இதை மட்டும் பண்ண வைக்கிறதுக்காக தான் அது பிடிக்கிறது.
ம். பண்ண. ம்.
ம் இப்போ மடக்கலாமா? மடக்கு. ம் நல்லா மடக்கு, நல்லா மடக்கு, நல்லா மடக்கு, நல்லா மடக்கு, மடக்கு, நல்லா வேகம் மடக்கு, நல்லா மடக்கு, நல்லா மடக்கு, நல்லா மடக்கு, நல்லா மடக்கு, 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 நல்லா மடக்கு, மடக்கு.
மடக்குங்க மணிக்கா. ம். மடக்கு மடக்கு மடக்கு, கை மடக்கு. ம்.
முதல்ல கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அது மாதிரி பண்ணிவிடுங்க கொஞ்சம்.
ம்.
அதுக்கப்புறம் அவ்வளோ பண்ணும்போது கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து பண்ண பண்ண மடக்கு, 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 நல்லா மடக்கு.
நம்ம பண்ணிட்டு அதை பண்ண சொல்லும்போது அப்படியே கொஞ்சம் மெதுவாக
ஆ நம்ம பண்ணிட்டு பண்ணோம்னா அவளுக்கு புரியும் என்ன என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தடுத்தோம்னா கொஞ்சம் பவர் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆ, அதே மாதிரி பண்ணுன்னு சொல்லு.
ம் மடக்கு, நல்லா மடக்கு, மடக்கு, நல்லா மடக்கு, நல்லா மடக்கு, மடக்கு, நல்லா மடக்கு, வேகமா, நல்லா மடக்கு, நல்லா மடக்கு, மடக்கு, நல்லா மடக்கு, நல்லா மடக்கு, நல்லா மடக்கு, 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 நல்லா மடக்கு, மடக்கு.
மடக்கு மடக்கு மணிக்கா மடக்கு. ம். ம். ம்.
ம் அடுத்தது ஷோல்டர். ஷோல்டர் வந்து இது வந்து ஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க. ஃபுல்லாக நல்லா மேலே தூக்குமா, நேராக நேராக கை வச்சு நேராக வச்சு தூக்கு, நேராக கை வச்சு தூக்கு, நேராக கை நேராக நீட்டு, இந்த முறை நீட்டு.
ம்.
இப்போ மேலே தூக்கு.
பின்னால் கொண்டு போகணும்.
ஆ நல்லா ஃபுல்லாக கீழே வரைக்கும் கூட கொண்டு போகலாம்.
ம்.
இப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அங்கே ரெண்டு கையும் சேர்த்துட்டு கை கொடு. ம் இது வந்து ஆக்டிவ் அவளையே தூக்க சொல்லலாம்.
ம்.
ம், நல்லா தூக்குமா? கை தலைக்கு மேலே தூக்கு. ம்
ம்.
ம் நல்லா முன்னாடி கொண்டு வா.
ரெண்டு கை சேர்த்து பிடிச்சிட்டு முன்னால பின்னால.
ரெண்டு கை தூக்குனா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், ஈஸியாக பண்ணுவோம்.
ம்
அவளுக்கு இன்னும் நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
மடக் அது பண்ணும்போது நம்ம இங்கே தடுத்தோம்னா கொஞ்சம் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகும் மசில் பவர்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னா, வீட்டில் வந்து என்ன பண்ணால் ஒரு இது கிணத்துல தண்ணி இறைப்போம்ல, அந்த மாதிரி வந்து கி- ஒரு பக்கம் மணல் கயிறு கட்டி கை வச்சு அந்த மாதிரி உட்கார வச்சுட்டு பண்ணாலும் அது ஷோல்டர் ஸ்ட்ரென்தன் ஆகும்.
அந்த கயிறு இழுக்கிறது. ம்.
அந்த மாதிரி எக்ஸசைஸ் இருக்குது நிறைய.
ம். ம். சிரிக்கக்கூடாது மோனிகா. தெரப்பி பண்ணும்போது சிரிப்பு வருதா? ம்.
அடுத்தது ஷோல்டரு. ஷோல்டரில் இது அப்டக்ஷன் சொல்லுவாங்க, வெளி பக்கமாக திருப்புறது. தோள்பட்டை கை மேலே சைடில் திருப்புறதுக்காக எக்ஸசைஸ்.
ம். அது எத்தனை டைம் சார் செய்யணும்?
எது பண்ணாலுமே வந்து ஒரு பதினஞ்சு கவுண்ட்ஸு, ரிப்பீட்டேஷன் வந்து ஒரு மூணு வாட்டி பண்ணணும்.
ம். மூணு வாட்டி.
நாற்பத்தஞ்சு வாட்டி பண்ணுற மாதிரி வரும்.
பண்ண ம்.
ஒரு பதினஞ்சு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா ஒரு செகண்ட் ரெஸ்ட் கொடுத்துட்டு திருப்பி அகைன் அகைன் அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கலாம்.
ப- ம். பண்ணோம். சூப்பராக பண்ணோன்னா மோனிகா நல்லா பண்ணுவீங்க தானே? ம், குட். தூக்கு தூக்கு தூக்கு.
ம் இது வந்து பெல்விக் பிரிட்ஜிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன் இது பெல்விக் பிரிட்ஜிங் எக்ஸசைஸ்னா பிரிட்ஜ் மாதிரி இருக்கும், கீழே அண்டர்ல கேப் இருக்கும். நல்லா தூக்குனா லைட்டாக தூக்கு.
இடுப்பு மேலே தூக்கு தூக்கு தூக்கு.
அஹ் இது வந்து கோர் மசில் இல்லைன்னா பெல்விக் மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறது. நிற்கிறதுக்கு ஸ்டாண்டிங்க்கு இதுதான் பேலன்ஸ், ஓகேங்களா? நிற்கும் போது இடுப்பு ஆடாமல் இருக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் கம்பல்சரி பண்ணணும்.
ம்.
நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின் வராமல் இருக்கிறதுக்கு பண்ணிக்கலாம். நல்லா தூக்கு, நல்லா லைட்டாக தூக்கு.
தூக்குங்க மோனிகா, மேலே தூக்குங்க, மேலே தூக்குங்க, மேலே தூக்கு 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 தூக்கு.
நல்லா தூக்கு, நல்லா தூக்கு, நல்லா லைட்டாக தூக்கு, நல்லா தூக்கு.
ஆ, super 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 super.
One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty down.
ஆ.
இதுவும் அதே மாதிரி தான் ஒரு மூணு வாட்டி பண்ணணும், ஓகேங்களா?
இது ஆ மூணு வாட்டி ஒரு இருபது நிமிஷம் மேலே தூக்கி.
ஒரு இருபது இல்லை முப்பது கவுண்ட், ஆ முப்பது கவுண்ட் வரைக்கும் மேலே தூக்கணும்.
ஆ.
அது தூக்கும்போது நல்லா பேலன்ஸ் கிடைக்கும்.
ஆ, பேலன்ஸ்.
நல்லா தூக்கணும், லைட்டாக, நல்லா லைட்டாக தூக்கு, நல்லா லைட்டாக தூக்கு, இன்னும் லைட்டாக தூக்கு.
தூக்குங்க மோனிகா, மேலே தூக்குங்க, மேலே தூக்குங்க, தூக்குங்க தூக்குங்க, இடுப்பு தூக்குங்க.
குட், நல்லா தூக்கு. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty down.
ம்.
பண்ணு ஃபர்ஸ்ட் திரும்ப, முதல்ல திரும்பி திரும்பி நீயே முட்டி போடுவல்ல, அந்த பக்கம் திரும்ப, அந்த பக்கம் திரும்ப.
சரி, நான் எடுக்கிறேன், நீங்கள்
ம்
ம் போடுங்க. எப்படி முட்டி போடணும் மோனிகா?
அப்பா வருவாருமா, போடுமா, முட்டி போடுமா. மோனிகா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எக்ஸசைஸ் பண்ணுவோம் அப்படி பண்ணக்கூடாது.
சொல்லுங்க.
போடு, முட்டி போடு. கீழே வச்சா எழுந்துரு, எழுந்து, வரலன்னு சொல்லக்கூடாது.
கை கை கீழே வச்சு, கை ஆ கை ஆ அது அது அது
எழுந்து எழுந்துரு, எழுந்துருமா. ஜம்ப் ஜம்ப், நல்லா ஜம்ப் பண்ணு, ஜம்ப். ஆ எழுந்துரு எழுந்துரு. ஆ ம் ம்
வலிக்குதாப்பா? இல்லைல்ல, சூப்பராக இருக்குச்சே.
ம் அப்படியே இல்லை, குட். கவுண்ட் பண்ணலாமா? One two three four five six seven eight nine ten twelve thirteen fourteen fifteen sixteen seventeen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty three thirty four thirty six thirty seven thirty eight thirty nine forty forty two forty three forty four forty five forty six forty seven forty eight forty nine fifty fifty one fifty two fifty three fifty four six fifty seven fifty eight fifty nine sixty sixty one sixty two sixty three sixty four sixty five sixty six sixty seven seventy two seventy three seventy four seventy five seventy six seventy seven seventy eight eighty eighty two eighty three eighty four eighty five eighty six eighty seven eighty eight eighty nine ninety ninety one ninety two ninety three ninety four ninety five ninety six ninety seven one two three four five six seven.
நல்லா சூப்பராக இருக்கு. பத்து பத்து இருக்குல்ல? ம், கையில கை பிடிக்காதா? நல்லா பத்து பத்து இருக்கு பாரு, அழகா. முட்டி வைக்க மேலே பாரு, மேலே பாருங்க, மேலே பாருங்க. நல்லா இருக்கா? வலிக்கலல்ல? super தானே? சாமி
Get up get up. ஆ எழுந்துரு.
சாமி கும்பிட்டியா?
ம் <laughs> ம் one
ம், ஓகே okay.
Ah போடுங்க போடுங்க, முட்டி போடுங்க மோனிகா,
two three up get up. சீக்கிரம் ஒரு வாட்டி ஒரே வாட்டி இன்னும் ஒரு வாட்டி கவுண்ட் பண்ணுங்க.
சாமி வந்து
சூப்பரா போடுங்க.
அழுத்து அழுத்து எழுந்துரு.
ம் எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஃப்ரீ. நான்
நீ தான் எழுந்துக்கணும், நாங்களாம் பிடிக்க மாட்டோம். எழுந்துரு டக்குன்னு வேகமா எழுந்து வேகமா. ஆ அப்,
ஆ
தூக்கு, நல்லா உடம்ப தூக்கு, என்னால
ஆமாம்.
நேரம் நெல்லு. ம் ம் அப்படியே அப்படியே.
முட்டி எதுக்காக சார் போடணும்?
ம் முட்டி வந்து பேலன்ஸ், இடுப்பு பேலன்ஸ் நல்லா கிடைக்கிறதுக்காக போடுறதுங்க. முட்டி போடும்போது உங்களுக்கு இடுப்பு ஆடாமல் இருக்கும். இப்போ நம்ம நிற்க வச்சோன்னா நேராக நிற்பா, அதனால முட்டி பேலன்ஸ் போடுறது.
ஆ ஆ சரி சரி.
ஹிப் ஸ்டெபிலிட்டிக்காக தான் முட்டி போடுறது.
இப்போ முட்டி போட்டு எவ்வளோ நேரம் சார் கவுண்ட் பண்ணணும்?
முட்டி போட்டுன்னா நம்ம ஒரு ஃப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நிற்கணும், நின்னா நல்லா இருக்கும்.
ஆ
கவுண்டிங் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்கு. நம்ம எவ்வளோ நேரம்லாம் சொல்ல முடியாது, எவ்வளோ நேரம்னா கூட பண்ணலாம்.
ஆ
ஒரு ஃபைவ் ஒரு two hundred counts five hundred counts நின்னானா அவங்களுக்கு பேலன்ஸ் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஆ ஆ சூப்பர்.
டேய்
ஆ இதை பிடிச்சிக்கோங்க, நல்லா பிடிச்சிக்கோங்க. ஆ டைட்டாக பிடிச்சிக்கிங்களா?
ஓகேவா? அப்படியே போகலாமா? ம் காலை ஊத்தினுவா, நகர்த்தினுவா. ம்
முட்டி போட்டு எதுக்காக சார் இந்த மாதிரி நவரணும்?
முட்டி போட்டு நடக்கிறது வந்து பேலன்ஸுக்காக தான் அது.
ஆ ஆ பேலன்ஸ்.
அதான் எல்லாமே ஹிப்ஸ் பேலன்ஸ் தான். அப்போ நடக்க வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
இப்போ நின்று நடக்க வைக்கும்போது உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆ ஆ போங்க போங்க மோனிகா, போங்க போங்க போங்க
நடமா
அதான்
போங்க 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 போங்க.
வா, அப்பா வர்றாரு, வா வா.
ஆ ஏய் சூப்பர்.
இதுல ஏன்னா மோனிகாவுக்கு வந்து மசில் டோன் ரொம்ப கம்மியா இருக்குல்ல, இப்போ அது கையை கீழே அழுத்தி அழுத்தி நடக்கிறனால இப்படி நடக்கும்போது அவளா கிரால் பண்ணி நடக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ண வைக்கிறது, முட்டி போட்டு நடக்க வைக்கிறது. இப்போ டக்குனு அவன் என்ன நடக்கணும்னா நம்ம தூக்குறது ரொம்ப சிரமமா இருக்கனால கையை அழுத்தி அழுத்தி நடப்பா. அது அது வந்து ஒரு மாதிரி பொசிஷன் மாறிடும்.
மாறி.
இப்போ இதுனா அவன் முட்டி போட்டு கிரால் பண்ணி போற மாதிரி ஒரு ஒண்ணு கிரால் பண்ணி போகணும், இல்லைன்னா நீல் டவுன் பண்ணி போறது ஈஸியா இருக்கும் அவளுக்கு. அவளே டிபெண்ட் பண்ணி நடப்பா, யாரையும் ஹெல்ப் இல்லாம.
ஆ, சரி சரி. நிறையா முட்டி போட வைக்கிறது நல்லது.
நிறைய நிறைய முட்டி போடுறது, இடுப்பு பேலன்ஸ் நல்லா இருக்கும்.
பேலன்ஸ். போடுங்க போடுங்க, போங்க போங்க போங்க. Super super.
வா, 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 நடக்கலாம், நடக்கலாம்.
நல்ல பொண்ணு இல்ல மோனிகா? போங்க போங்க போங்க. இன்னும் இந்த ஒரு ரவுண்டு, ஒரு ரவுண்டு, நான் ஒரு ரவுண்டு வந்துடலாமா? ஆ, போங்க போங்க.
வா.
ஆ, பாரு பாரு, சார் புடிச்சிருக்காரு. போ, நீ போ.
நல்லா கால்
நீ நல்லா இதை டைட்டா புடிச்சுக்க. ஆ.
வா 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 வா. சீக்கிரம்.
ஆ, போங்க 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 மோனிகா, போங்க போங்க. அவள்தான் அவள்தான். இந்த ஒண்ணு ஒரு ரவுண்டு, ஒரு ரவுண்டு.
ஏன்னா இவ்வளவு நாளா முட்டி போடாம இருந்தது, இப்ப முட்டி போடும்போது கஷ்டமா இருக்கு அவளுக்கு.
இந்த இங்க வந்துடலாமா? அதான் முட்டி போடுறதுக்கு மட்டும் கஷ்டப்படும்.
முட்டி போடாம இருந்தது கஷ்டமா இருக்கு.
அதான் முட்டி போடாம வந்துட்டு. ம், ம், போங்க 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 மோனிகா, போங்க.
ம், வா.
முட்டி போடுங்க, முட்டி போடுங்க, போங்க.
இந்த அவ்வளவுதான், இன்னும் ஒரே ரவுண்டு.
திரும்புங்க திரும்புங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
திரும்பிடலாம், திரும்பிடலாம். சின்ன ரவுண்டு தானே, சீக்கிரம் வா.
அதான் அதான் திருப்பி வந்துடலாம். நான் ஒரே ரவுண்டு. சூப்பர் சூப்பர். எடுங்க எடுங்க, முட்டி போடுங்க, காலை எடுத்து வைங்க.
போ, தள்ளி போ.
ஆ, அங்க போங்க, அங்க போங்க, அங்க. ஆ, அப்பா அப்பா வருவாரு.
வர்றாரு, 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 வா, வா, அப்பா வர்றாரு, வா.
போ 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 போ. ஆ, சூப்பர் சூப்பர். மோனிகா அழகா முட்டி போடுதுமா. Super super. Hi.
ம், வா, வா.
போங்க போங்க. சார் பிடிக்க உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது. கை நல்லா பிடிச்சிக்கோ.
மோனிகா, குட் கேர்ள் நீ.
நல்லா tight ஆ, இங்க நல்லா.
வா, நான் வரணுமா வேண்டாமா?
ஆ, ஆ.
ம். நல்லா அந்த கால் முன்னாடி எடுத்து, ஆ, லெஃப்ட் கால் நல்லா முன்னாடி எடுத்து, லெஃப்ட் லெக் நல்லா முன்னாடி எடுத்து, லெஃப்ட் லெக் முன்னாடி எடுத்து, அந்த கால் முன்னாடி வரணும்.
ஆ, போ போ போ. ஆ.
ம் வாமா, இன்னும் ஒரு சொல் அவ்வளவுதான். அங்க போய் உட்காந்துடலாம், சோஃபா கிட்ட உட்காந்துடலாம், சோஃபால உட்காந்துடலாம்.
அந்த அவளை அங்க போய் நின்றுடலாம். அங்க சோஃபா கிட்ட போய் நின்றுடலாம். என்ன, அவள் தான் முடிஞ்சிச்சு. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். போங்க போங்க. வேகமா போங்க.
லெஃப்ட் கால் நல்லா முன்னாடி எடுத்தணும்.
ஆ, கால் நல்லா நவுத்துங்க.
ஒரே வாட்டி மட்டும் முட்டி போட்டு எழுந்து காட்டுமா. நீ பண்ணதெல்லாம் நம்ம எக்ஸசைஸ் பண்ணது கரெக்டா பண்றேன்னு பார்க்கலாமா? நீயே முடிச்சு முட்டி போட்டு எழுந்து காட்டு.
எழுந்து காட்டுறியா?
எழுந்து காட்டுறியா? இங்க பாரு, நீயே பிடிச்சி எழுந்து காட்டு.
இப்படி பார்க்கலாம்.
ம் ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் பண்ணலாமா?
செய்ய தெரியுமா?
பிடிச்சிருமா? மக்கரை பிடிச்சி நீ அப்பதான் எழுந்துக்க முடியும். குட், பண்ணு பண்ணு, பயப்படாத.
வீடு பா- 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 பாட்டோம்.
ம் ம் கால் மடிச்சுக்கணும். கால் உள்ள மடி, முட்டி போடுற மாதிரி மடி. ம் நல்லா மடக்கு. ம் ம் திருப்பு, காலை திருப்பு. காலை வந்து இப்படி. ம் சரி, நீ பண்ணு பண்ணு. ம்
சரி சரி, இது ஆட்டம் ஆட்டம்.
சரி, பண்ணு பண்ணு.
நீ காலை மடக்கிக்கோ.
முட்டி போடலையே. இது பாரு, இங்க பாரு. இந்த கால் ஒரு கால் இப்படி வச்சு இப்படி பின்னாடி கொண்டு வரணும் இப்படி. ம் ம் இப்படி. ஆ, அது அது அவளே பண்றா, விட்டாங்க, அவளே பண்றான். ம்.
ஆ, புடிங்க, புடிங்க.
இப்போ நீ பண்ணு.
ஆ, நான் போறேன்.
ஆ, சரி. எழுந்து.
ஆ.
சரி, எழுந்துடலாமா? ம் one two three, get up.
எழுந்து, எழுந்து.
ம் get up, get up, get up, get up. தூக்கு, அப் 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 அப். நீ தூக்கு தூக்கு, ஒரே நல்லா தூக்கு, நல்லா தூக்கு. அப் அப் அப், அவ்வளோதான், தூக்கு. ம்.
ஏய், சூப்பர்.
ம் வந்துச்சு பத்தியா? சூப்பரா.
நல்லா பிடிச்சிக்குங்க, நல்லா பிடிச்சிக்குங்க. ஆ, அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஐ, நீங்களே தள்ளி வரீங்களா? இந்த மாதிரி போட்டு எவ்வளவு நேரம் சார் நிக்க வைக்கணும்?
இந்த மாதிரி போட்டோம்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணலாம்.
பண்ணலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்தோன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் பண்ணணும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நின்னானா நல்லா அவ்வளோ ஸ்டாண்டிங்க்கு நல்லா இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஆ
இதே மாதிரி கீழேருந்து அவ்வளோ எழுந்தானே இன்னும் பெட்டராக வரும். அப்புறம் நம்ம வாக் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ இப்போ நிற்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இடுப்பு ஆடலையா, இதே வீக்காக இருந்துச்சுன்னா இந்த பக்கம் இப்படி இப்படி ஆடும், ஷேக் ஆகும்.
ஆடும்.
இப்போ இது நிற்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லா ஹிப் ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவாங்க, அது நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும்.
ம் ம்
அப்போ நம்ம நிற்க வச்சு நடக்க வைக்கும்போது நமக்கு வாக்கர் நிற்கிறோம், வாக்கரை பிடிச்சி நிற்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். ம்
இப்போ ஒரு கால் தூக்கும் போது அடுத்த கால் ஆடும், அந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீல் டவுன் நிறைய பண்ணலாம். இந்த நீல் டவுன்லேயே ஆஃப் நீலிங் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பொசிஷன் பண்ணணும். அதுவும் ட்ரை பண்ண வைக்கணும் உங்களுக்கு. இப்போதைக்கு நீல் டவுன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணால் பெட்டராக இருக்கும்.
சரி மோனிகா, சூப்பரா. சாருக்கு thank you சொல்லிருங்க.
ஐயோ.
Thank you.
Thank you. முட்டி போடுறியா?
ஆ.